உங்களுக்காக போராடி அதை ஜெயிச்சு காமிச்சிருக்காரு எங்ககிட்ட. இந்த PF and ESI திட்டத்துக்கு வந்து அவர் வந்து பயங்கரமாக போராடி இருக்கார். அது எங்களுக்கு புரியறதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிட்டு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது.
இங்கே பேசின பல ஜாம்பவான்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை, மே தின கூட்டத்தை இதுக்கு முன்னாடியும் பார்க்கல, இதுக்கு அப்புறமும் பார்க்கலன்னு சொன்னாங்க. அது வந்து உண்மையிலேயே அது மிகப்பெரிய உண்மை. நான் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக எல்லா மே தின மீட்டிங்கும் நான் போயிருக்கேன். இவ்வளோ பெரிய கூட்டத்தை, இவ்வளோ பெரிய மாசை நான் பார்த்ததே இல்லை. அதற்கு காரணம், இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய கூட்டமாகிறதுக்கு காரணம் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு பெப்சி பிரச்சனை. அது என்னன்னு அதுக்குள்ளே நான் வரல. இங்கே ரோஜா மேடம் இருக்காங்க. அவங்க வந்து எக்ஸ் மினிஸ்டர், முன்னாள் அமைச்சர். செல்வமணி சாருடைய உழைப்பை பற்றி அவங்கள கம்பேர் பண்ணி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ உள்ளாட்சி தேர்தல்லாம் தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா 50-50, 50% வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு, 50% இடத்துல பெண்கள் தான் வேட்பாளராக நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதனால நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல உள்ளாட்சி அமைப்புகளில் எலெக்ஷனை நிற்கணும்னு ஆசைப்பட்ட ஆண்கள்லாம் வேற வழி இல்லாமல் தன்னுடைய ஒய்ஃபை நிப்பாட்டிட்டு அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் பதவி உனக்கு பவர் எனக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து ஆடுறதை பார்த்துருப்போம். பல பேர் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கையும் பார்த்துருக்கோம். ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய மனைவி ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு அமைச்சராக இருந்தபோது கூட அந்த பக்கம் கடுகளவு கூட எட்டி பார்க்காமல் தமிழகத்தில் உங்களுக்காகவே 360 நாள் இருக்கக்கூடிய ஒரே தலைவனை நீங்கள் பெற்றிருக்கீங்க. அதுக்கு மிகப்பெரிய கிளாப்ஸ் இருந்தீங்க. இங்கே எல்லாம் சொன்னாங்க வந்து நான் மிளகா படம் டைரக்ட் பண்ணேன், மிகப்பெரிய காமெடி வில்லன் நடிகர் அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் எழுத்தாளர் சங்க துணைத் தலைவர்லாம் சொன்னாங்க. நான் இங்கே வந்தது ஒரு எழுத்தாளர் சங்க துணைத் தலைவராகவோ நடிகனாகவோ டப்பிங் யூனியன் உறுப்பினராகவோ இயக்குநர் சங்க உறுப்பினராக இல்லை. செல்வமணியனுடைய ஒரே உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணுங்கிறதா தான் இங்கே வந்தேன். உண்மையை சொல்லணும்னா எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தில் தலைவரும் செயலாளரோ பொருளாளர் யாருமே இங்கே வரல. அது ஏன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நான் இங்கே வந்திருக்கேன்னா கடந்த ஒரு 25 வருஷமாக நான் செல்வமணி அண்ணன் கூட வந்து பயணிச்சிருக்கேன். எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அவர் எப்படி வாழ்றாருங்கிறது ஒரு ரோல் மாடலாக அது உலகத்துக்கே சொல்லணும். அவர் நினைச்சா என்னென்னமோ பண்ணலாம், என்னென்னமோ காரியம் சாதிக்கலாம் சொன்னாங்க. அவர் கிளுகிழுப்பையை காட்டி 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 காரியம் சாதிச்சிருவார்னாங்க. அந்த கிளுகிழுப்பை அவருக்கான மிட்டாய் இல்லை, சுயநலத்துக்கான கிளுகிழுப்பை இல்லை, அது பொதுநலனுக்கான கிளுகிழுப்பை. அந்த பொதுநலனுக்கான கிளுகிழுப்பை ஆட்டுறதுனால தான் அந்த கிளுகிழுப்பை பார்த்து பார்த்து மயங்கி மயங்கி எல்லாருமே கையெழுத்து போடுறாங்க. சிவா சார் ரொம்ப அற்புதமாக பேசினார். நீங்கள் பேசுறதுலேயே ரொம்ப சிவா சார் ரொம்ப அற்புதமாக பேசினார். நீங்களாம் ஒரு மிகப்பெரிய சூளுரையை இந்த இடத்துல நீங்கள் எடுக்கணும். இந்த ஒற்றுமையை எந்த சூழ்நிலையிலும் யாரும் கலைத்து விடாதபடி நீங்களாம் மிக ஒற்றுமையாக இருக்கணும்.
ஏன்னா உலகத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒரு மிகப்பெரிய பிரிவாக இருந்தால் அதுக்கு நம்ம எப்படி தலைவனாகலாம் அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கும் போது ஒரு தனிமனுடைய யோசனை அந்த குரூப்பை ரெண்டா பிரித்து ஒரு குரூப்பு இன்னொருத்தர் தலைவராயிடுவார். இது ஆந்திரா அரசியலில் நடந்திருக்கு, கிறிஸ்டியானிட்டியில் நடந்திருக்கு, உலகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல்லாம் நடந்திருக்கு. தான் தலைவனான ஆசைப்பட்டா அதை ரெண்டு கூறா பிரிச்சாதான் முடியுங்கிற சூழ்நிலையில தான் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் ஏற்பட்டு இருக்கு. அந்த ரெண்டு கூறாக்க விடாமல் நீங்கள் இந்த மே தினத்தில் மிகப்பெரிய சூழலை ஏற்று அண்ணன் செல்வமணி அவர்களின் தலைமையில் பெப்சி தொழிலாளர் ஒற்றுமை அசைக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ் நீங்க தட்டணும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான மே தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி, செல்வமணி சாருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய BN Swaminathan அவர்கள், பொருளாளர் அவர்கள், கஜிதா மேடம், மேஸ்திரி அண்ணன், இப்படி சொல்லிட்டே போகலாம். மாதம் மாதம் அவங்கள மீட்டிங்கில் பார்த்துட்டே இருப்பேன். ஒவ்வொருத்தவங்களும் செல்வமணி சார்ட்ட எதுவும் ரொம்ப சாப்பிட்டாவே பேச மாட்டாங்க. அவங்கவுங்க சங்களுக்கு தேவையான விஷயங்களை சத்தம் போட்டு தான் பேசுவாங்க. ஏன்னா ஒரு தலைவர் கூட பார்க்காம இவ்வளவு தூரம் சத்தம் போடுறாங்க, ஹார்ஸா போடுறாங்கன்னு நினைப்பேன். ஆனால் அவங்கள சத்தம் போடுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது கேளுங்க, உங்களுக்கு என்ன இருக்கு உரிமையை கேளுங்கன்னு மிக அமைதியாக அந்த இடத்துல உட்கார்ந்து அவங்க பிரச்சனையை அவர் கேட்கறதுனால தான், ரெண்டு காதையும் திறந்து வச்சிருக்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒற்றுமை. இந்த ஒற்றுமை வாழ்நாள் ஃபுல்லாக தொடரணும். சினிமா தொழில் மிக செழிப்பாக வளரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் விவரமாக பேசிட்டாங்க. பட் நான் வந்து இதில் வந்து ஓரளவுக்கு ஈடுபாடில் இருந்திருக்கேன். ஒரு 6 மாதமாக நானும் வந்து இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் கலந்து கொண்டு இருந்திருக்கோம். அப்போ வந்து சிவா சார் சொன்ன மாதிரியே தான் செல்வமணி சார் வந்து வரும்போது வந்து ஒரு நோக்கத்தோடு வருவார். அந்த பேச்சுவார்த்தைகளை முடியும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேணுமோ உங்களுக்காக போராடி அதை ஜெயிச்சு காமிச்சிருக்காரு எங்ககிட்ட. இந்த PF and ESI திட்டத்துக்கு வந்து அவர் வந்து பயங்கரமாக போராடி இருக்கார். அது எங்களுக்கு புரியறதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிட்டு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நாளைக்கு அதனால் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு செலவாக எங்களுக்கு தெரியல. எவ்வளவோ வேஸ்ட்டாக போகுது எங்கள் சினிமா தொழிலில், உங்களுக்கு தெரியும்னு நான் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் பார்க்கும்போது கடினமாக உழைச்சி சினிமாக்காக பாடுபடும் உங்களுக்கு கொடுக்கறதில்ல நாங்கள் சந்தோஷப்படுறோம். நிச்சயமாக இந்த திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம். இது நல்லா செயல்படுறதுக்கு எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். செல்வமணி சார், சுவாமிநாதன், செந்தில் மற்றும் அவர் கூட துணையாக இருந்த அனைவருக்கும் வந்து நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.